வணக்கம் நண்பர்களே, ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இதுவரைக்கும் அதாவது மார்ச் ஏப்ரல் வரைக்கும் போட்ட இந்த அயோத்தி மாநகர் அந்த சுற்றுலா, காசி, கயா, புத்த கயா, அயோத்தி, இந்த அயோத்தியோடு சேர்ந்து போட்ட அத்தனை சுற்றுலாக்களிலும் டிக்கெட்டுகள் நிறைவடைந்து விட்டன. அதாவது நமது இன்று ஒரு தகவல் த்ரீ சிக்ஸ்டி சார்பாக இந்த சுற்றுலா அனைத்துக்குமே நீங்கள் பெருமளவில் ஆதரவு தெரிவித்து மிக ஆர்வத்துடன் அதில் கலந்து கொள்கிறீர்கள். எங்கள் மீது வைத்துள்ள நம்பிக்கைக்கு மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். சோ இப்போ வந்து யார் வந்து எங்கிட்ட வந்து இந்த அயோத்திக்கு போற சுற்றுலா இடம் கேட்டாச்சுன்னா இப்ப இல்லைன்னு சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்துட்டோம். அதனால இப்ப என்ன பண்ணிருக்கோம் சொன்னா, இந்த ஜிவி டூர் பிளானர்ஸ் வழங்கும் மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மே மாதம் இந்த ஒரு அயோத்தி நகர், அயோத்தி ராமர் கோயில் கலந்த ஒரு ஆல் இன் ஒன் சுற்றுலா அப்படின்னு சொல்லலாம். காரணம் என்னன்னா, இந்த சுற்றுலால வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆக்ரால தொடங்கி varanashi வரைக்கும், அதாவது ஆக்ரா, மதுரா, டெல்லி, அலகாபாத் என்று அழைக்கக்கூடிய பிரயாக்ராஜ், அயோத்தி ராமர் கோயில், காசி, கயா, புத்த கயா, இவ்வளவு ஒரே டூர்ல போறதுனால இதுக்கு ஆல் இன் ஒன் அப்படின்னு ஒரு பேர் கூட இதுல வைக்கலாம். சோ இந்த ஏவி சுற்றுலா மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அதை பற்றிய அறிவிப்பு தான் இந்த நிகழ்ச்சி. உங்களின் பார்வையில் இன்று ஒரு தகவல் த்ரீ சிக்ஸ்டி. அதாவது ஆக்ரா முதல் varanashi வரை இந்த சுற்றுலாவானது தொடங்கும் நாள் பாத்தீங்கன்னாக்கா ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை இரவு பத்து மணி அளவில் சென்னை சென்ட்ரலில் தொடங்குகிறது. அதே போல என்றைக்கு நிறைவடைகிறது பார்த்தோம்னு சொன்னா பதினேழு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அந்த நாளன்று காலை பதினோரு மணி அளவில் சென்னை பெரம்பூரில் நிறைவடைகிறது. குறிப்பாக இந்த சுற்றுலாவை பற்றி ஒரு முக்கியமான அறிவிப்பை சொல்லுகிறோம். அதாவது மே மாதம் வந்து புக்கிங் கொஞ்சம் வேகமா நடக்கும். எனவே இந்த சுற்றுலாவில் நீங்கள் வர விரும்பினால் உடனடியாக நீங்கள் இந்த முன்பண தொகையை கொடுத்து உங்களுக்கான அந்த சீட்டை ஃபில்அப் செய்துக்கோங்க. அதுதான் உங்களுக்கு நல்லது. ஏன்னா இப்பவே ஏப்ரல் மாசம் வரைக்கும் ஃபுல்லுனா பாத்துக்கிடுங்க. இப்ப மே மாசத்துக்கான புக்கிங் தொடங்கியாச்சு. ஸோ உடனடியாக முன்பணம் ஏழாயிரம் ரூபாய் மட்டும்தான். அந்த முன்பணத்தை கட்டி நீங்க டிக்கெட் ரிசர்வ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த சுற்றுலாவில் பார்க்கக்கூடிய இடங்கள் என்னென்ன பாத்தீங்கன்னாக்கா, ஃபர்ஸ்ட் வந்து ஆக்ரா. ஆக்ரால வந்து tajmahal, அப்புறம் வந்து ஆக்ரா கோட்டை. அதன் பிறகு பாத்தீங்கன்னா அங்கிருந்து மதுரா ஒரு மணி நேரம் பயணம். ஸோ மதுராவில் பாத்தீங்கன்னாக்கா பிரேம் மந்திர் என்று அழைக்கக்கூடிய அந்த ஒரு அற்புதமான ஒரு கோயிலை இரவு நேர அந்த வண்ண விளக்கொளியில் பார்க்க போறோம். அதை முடிச்சுட்டு அங்க மதுராவில ஹால்ட். அதன் பிறகு மறுநாள் வந்து krishna jemmaboomi அந்த கோயிலை தரிசனம் பண்ணிட்டு அங்கிருந்து நம்ம நேரம் அடுத்து போகக்கூடிய இடம் வந்து டெல்லி. டெல்லியில போன உடனேயே அன்றைக்கு மாலை ஆயிடும். சோ அக்ஷர்தாம் டெம்பிள் என்று அழைக்கக்கூடிய ஒரு பிரம்மாண்டமான அந்த கோயிலை சுற்றி பார்த்து விட்டு அன்று இரவு டெல்லியில ஹால்ட். அதற்கு அடுத்த நாள் பாத்தீங்கன்னாக்கா டெல்லியில் சுற்றி பார்க்கக்கூடிய முக்கியமான இடங்களான Qutub Minar, lotus temple, இந்தியா கேட் இந்த மாதிரி இடங்களை உங்களுக்கு சுத்தி பார்த்துவிட்டு அன்றைக்கு ஒரு அரை நாள் வந்து ஷாப்பிங் உங்களுக்கு நேரம் தரப்படும். அதை முடித்துவிட்டு அன்று இரவு பத்து மணி அளவில் புதுடெல்லியிலிருந்து புறப்பட்டு நேரடியாக அலகாபாத், அதாவது பிரயாக்ராஜ் சென்றடையக்கூடிய ஒரு நான் ஸ்டாப் ஹம் சஃபர் எக்ஸ்பிரஸ் மூலமாக நாம் அலகாபாத்தை அடைய இருக்கிறோம். ஸோ இப்போ நம்ம சொன்ன ரெண்டு ட்ரெயின்ல வந்து ஸ்லீப்பர் கிளாஸ் டிக்கெட் வந்து உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. ஸோ ஸ்லீப்பர் கிளாஸ் டிக்கெட் இந்த ரெண்டு ட்ரெயினுக்கும் எடுத்து தரப்படும். அதன் பிறகு நம்ம அலகாபாத்தில் வந்து திரிவேணி சங்கமம், பாதாள ஆஞ்சநேயர் கோயில், நேரு இல்லம் போன்ற முக்கியமான இடங்களை பார்த்துட்டு அங்கிருந்து நேராக நம்ம எங்க போக போறோம், அயோத்தி போய் அங்க ஹால்ட் பண்ண போறோம். ஸோ நம்ம இப்போ மூணாவது ஹால்ட்டு அயோத்தியில நாம தங்கிட்டு அதன் பிறகு மறுநாள் காலையில் இருந்துச்சு அயோத்தி ராமர் கோயில் மற்றும் அங்கு முக்கிய முக்கியமா இருக்கக்கூடிய இந்த ஜனக பவன் இந்த மாதிரி இடங்களை அப்புறம் பார்த்துட்டு அங்கிருந்து அன்று இரவு வந்து நம்ம காசியில வந்து ஹால்ட் பண்ண போறோம். காசியில பாத்தீங்கன்னா ரெண்டு இரவு ஹால்ட் பண்ண போறோம். ஸோ வழக்கம் போல காசியை பொறுத்த வரைக்கும் நீங்க ஃப்ரீயா நிம்மதியாக சுற்றி பார்க்கக்கூடிய அந்த காசி விஸ்வநாதர் கோயில், அன்னபூர்ணி கோயில், காசி விசாலாட்சி கோயில், அப்புறம் காலபைரவர் கோயில், இது போக படகு பயணம், மாலை நேரத்துல வந்து கங்கா ஆரத்தி இவ்வளவும் பார்த்துவிட்டு ரெண்டு நாள் ரெண்டு இரவு அங்க தங்கிட்டு தான் அப்புறம் போறோம். ஸோ அதன் பிறகு அடுத்த நாள் காலையில எந்திரிச்சு நம்ம எங்க போறோம்னா நேரா புத்த கயா. புத்த கயால போய் பார்க்க வேண்டிய இடங்களை பார்த்துட்டு புத்த கயால ஒரு ஹால்ட்டு. நாம இப்ப இரவு நேரங்கள்ல போறோம், பஸ்ல அலைய போறது இல்ல, பகல் நேரம் மட்டும்தான் பஸ். ஸோ அங்கங்க நைட் நைட்டா ஹால்ட்டு. ஸோ இப்போ புத்த கயால ஹால்ட் பண்ணிட்டு முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய அந்த மரியாதை செய்து முடித்து விட்டு அங்கிருந்து மீண்டும் காசி நோக்கி பயணித்து அன்று இரவு பதினோரு மணி அளவில் இந்த பதினோரு மணிக்கு மேல கிளம்பக்கூடிய சென்னை ட்ரெயின்ல நாம ஏறி வரப்போறோம். இந்த ட்ரெயின் மட்டும் தேர்ட் ஏசி. காரணம் என்னன்னா இந்த காசியிலிருந்து வரக்கூடிய சென்னைக்கு வரக்கூடிய ட்ரெயின்கள்லாம் ரொம்ப இடைஞ்சலா இருக்கும். அதனால இந்த ட்ரெயின்ல ஸ்லீப்பர் கிளாஸ் கிடையாது. இந்த கட்டணத்துக்குள்ளேயே இந்த தேர்ட் ஏசி டிக்கெட்டும் அடங்கிடும். ஸோ ரெண்டு ஸ்லீப்பர் கிளாஸ் ட்ரெயின் டிக்கெட்டு, ஒரு தேர்ட் ஏசி ட்ரெயின் டிக்கெட் இதில் அடங்கிடும். இல்ல சார் எனக்கு மூணுமே தேர்ட் ஏசி வேணும்னா அதற்குரிய கூடுதல் கட்டணம் ரெண்டாயிரத்தி இருநூறு வசூலித்து அதுவும் செய்து தரப்படும். இப்போ இந்த டூருக்கான கட்டணத்தை பத்தி சொல்லிடுறேன். அதாவது இருபத்தி ஆறாயிரத்தி ஐநூறு இது ஒரு கட்டணம், இருபத்தி ஏழாயிரத்தி எழுநூறு இது ஒரு கட்டணம். ஸோ இந்த இருபத்தி ஏழாயிரத்தி எழுநூறு யாருக்குன்னா ஹஸ்பண்ட் ஒய்ஃப் மட்டும் வர்றாங்கன்னா அவங்களுக்கு தனியாக செப்பரேட்டா ஒரு டபுள் பெட்ரூம், அட்டாச்சு பாத்ரூம் உள்ள ரூம், எல்லாமே ஏசி ரூம் தான். அதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இந்த டிராவல்ஸ் நம்ம இருக்கக்கூடிய தங்கக்கூடிய இடங்கள் எல்லாமே த்ரீ ஸ்டார் லெவல்ல உள்ள ஹோட்டல்ல ஏசி ரூம் போட்டு தரப்படும். ஸோ இந்த தனியாக தருவதனால் அவர்களுக்கு நபர் ஒருவருக்கு இருபத்தி ஏழாயிரத்தி எழுநூறு. இல்லை சார் நான் தனியா வர்றேன் அப்படின்னு சொன்னா கவலை இல்லை. நீங்க உங்களை மாதிரி தனியா வரக்கூடிய ஒரு ஆண்களுக்கும் உங்களோட சேர்ந்து இன்னும் ரெண்டு ஆண்களை சேர்த்து மூன்று பேருக்கு ஒரு ரூம் கொடுத்துருவோம். ஒரு டபுள் பெட் பிளஸ் ஒரு எக்ஸ்ட்ரா பெட் போட்டு தருவாங்க. ஸோ அதை நீங்க செலக்ட் பண்ணும்போது இருபத்தி ஆறாயிரத்தி ஐநூறு ஒரு நபருக்கு. ஸோ இப்போ சொல்லக்கூடிய கட்டணங்கள் எல்லாமே ஒரு நபருக்குங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த கட்டணம் யாருக்கு பொருந்தும்னா மூன்று பேர் குரூப்பா வந்தாலும் சரி, இல்ல தனியா வந்தாலும் சரி, இல்ல ஆறு பேர் கொண்ட குரூப்போ ஒரு ஒன்பது பேர் கொண்ட குரூப்பா வந்தீங்கன்னா மூணு மூணு பேருக்கு ஒரு ரூம் கொடுத்துருவாங்க. ஸோ உங்களுக்கு வந்து ஒரு இந்த தொகையானது கொஞ்சம் ஒரு ஆயிரத்தி இரநூறு ரூபாய் குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
இப்போ இந்த கட்டணத்துல என்னென்ன அடங்கும் அப்படி பாத்தீங்கன்னாக்கா, நம்ம மூணு ட்ரெயின்ல டிராவல் பண்ண போறோம். ரெண்டு ட்ரெயின்ல ஸ்லீப்பர் கிளாஸ் Train டிக்கெட்டு, ஒரு திரும்பி வரக்கூடிய ட்ரெயின்ல தேர்ட் ஏசி Train டிக்கெட். இது போக ட்ரெயின்ல மட்டும் உணவு ஏற்பாடு செய்து தர முடியாது, அவரவர் பொறுப்புல பார்த்துக்கணும். மற்ற இறங்கிய இடங்கள் இடத்திலிருந்து ஆக்ரால இறங்குனதுல இருந்து திருப்பி காசியில ட்ரெயின் ஏற வரைக்கும் மூன்று வேளை தென்னிந்திய சைவ உணவு அங்கங்க கேட்டரிங் ஆட்களால சமைத்து தரப்படும். எப்படிமா இருக்கு சாப்பாடு? அது போக நீங்க தங்குமிடங்கள் எல்லாமே த்ரீ ஸ்டார் லெவல்ல உள்ள ஏசி ரூம்ஸ் தான். அதோடு மட்டும் இல்லாம நீங்க சுற்றி பார்க்க பயன்படக்கூடிய அந்த வாகன வசதியானது முழுக்க முழுக்க ஏசி செய்யப்பட்டது. பஸ்ஸா இருந்தாலும் ஏசி பஸ் தான், வேனா இருந்தாலும் ஏசி வேன் தான். இதோட
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Thank you, welcome. Tour manager Tamil guide உங்க கூடவே வருவார். ஸோ எவ்வளவுக்கு சேர்த்தா இந்த கட்டணம். இதற்கான முன்பணம் பார்த்தீங்கன்னா ஏழாயிரம் ரூபாய். இல்ல எனக்கு எல்லாமே தேர்ட் ஏசி வேணும்னா உங்களுடைய முன்பணமானது பத்தாயிரம் ரூபாய் இருக்கும். டூ தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் மட்டும்தான் எக்ஸ்ட்ரா பில்ல சேர்ப்பாங்க. ஸோ இந்த சுற்றுலா உங்களுக்கு மிக மிக ரொம்ப பொருத்தமாக இருக்கும். அதுவும் குறிப்பாக நான் இதான் முத முதல்ல வடநாடு சுற்றுலா போகிறேன்னா உங்களுக்கு ஒரே சுற்றுலால இது எல்லாமே கவர் பண்ணலாம். ஸோ ஆக்ரா, மதுரா, டெல்லி, அலகாபாத், அயோத்தி, காசி, கயா, புத்த கயா இவ்வளவு ஒரே பேக்கேஜில் கவர் பண்ணதுனால ஒரு அருமையான சுற்றுலா. ஸோ இதில் விரும்புபவர்கள் உடனடியாக கீழ்காணும் நம்பருக்கு போன் பண்ணி உங்களுக்கு தேவையான இருக்கைகளை நீங்கள் புக் செய்து கொள்ளுங்கள். மீண்டும் இது போன்றதொரு சுற்றுலா தகவல் மட்டுமல்லாது ரயில் சார்ந்த தகவலுக்கும் இன்று ஒரு தகவல் திருச்சியோடு எப்பொழுதும் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம். இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.